இந்த ததாஸ்து, அதாவது வேண்டியதை அருளும் ததாஸ்து கலசம். கலசம்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம கலச பூஜை பண்ணுவோம் இல்லையா, அது கலசம்னு சொல்றது. கோபுர கலசத்தையும் கலதாஸ்து கலசம். ததாஸ்துனா என்னன்னா, நம்ம எதை நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கட்டும்னு வாழ்த்துறது ததாஸ்து. இதை வந்து நீங்கள் வச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றி நீங்கள் எதை வேண்டுறீங்களோ அதை வேண்டு சாமி கும்பிடுங்க. கண்டிப்பாக நம்ம ஒரு கோயிலில் சாமி கும்பிட்ற மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, கோயிலில் சாமி கும்பிட போனாங்கன்னா ஒரு நமக்கு ஒரு நாலு பிரச்சனை இருக்கும். நாலு பிரச்சனையும் வேண்டுவோம். ஓகே வேண்டிங்க. இங்கே அப்படி பண்ணக்கூடாது. ஒரே பிரச்சனை எது பெருசோ அதை வேண்டிக்கணும்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்னைக்கு நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, வேண்டியதை நம்ம எதை வேண்டுமோ வேண்டியதை அருளும் ததாஸ்து கலசம். அதுதான் விஷயம். வேண்டியதை அருளும் ததாஸ்து கலசம், இதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த ததாஸ்து, அதாவது வேண்டியதை அருளும் ததாஸ்து கலசம். கலசம்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம கலச பூஜை பண்ணுவோம் இல்லையா, அது கலசம்னு சொல்கிறது. கோபுர கலசத்தையும் கலசம்னு சொல்லுவோம். வேண்டியதை அருளும்னா நம்ம எதை வேண்டினாலும் தரணும், அது அதுதான் வேண்டியதை அருளும். ததாஸ்து கலசம். ததாஸ்துனா என்னன்னா, நம்ம எதை நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கட்டும்னு வாழ்த்துறது ததாஸ்து. ததாஸ்து தேவர்கள்னு தனியாக இருக்காங்க, ததாஸ்து தேவர்கள்னு பேர். அவங்க எப்படின்னா, நம்ம எங்கே, அதனால தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, கெட்ட வார்த்தையை பேசாத, கெட்ட விஷயத்த சொல்லாத, அது அப்படியே பழிச்சிரும் அப்படின்வாங்க இல்லையா. சில இடங்களில் ததாஸ்து தேவதைகள் இருக்கும். அந்த ததாஸ்து தேவதைகள் என்ன பண்ணுன்னா, ஏதாவது நம்ம தவறான வார்த்தைகளையோ நம்மளை நாமளே தரை குறைவாக பேசிக்கொள்ள இருந்தால் அப்படியே நடக்கட்டும்னு சொல்லிவிடுங்க. அதனால தான் அந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதான் நல்ல வார்த்தைகள் மட்டுமே பயன்படுத்தணும், அதுதான் சிறப்பு. இந்த ததாஸ்து அப்படின்ட்டா அப்படியே ஆகட்டும், இல்லை அப்படியே நடக்கட்டும் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி வார்த்தைகள் உண்டு. சரி, இந்த கலசம் எப்படி செய்யணும், அந்த கலசத்தை நம்ம எப்படி உருவாக்கிட்டு அதை எப்படி வழிபட்டால் நம்மளுடைய நினைத்த காரியங்கள் நடைபெறும் நிறைவேறும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அது எப்படின்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ததாஸ்துனா என்னன்னு பொதுவாக சொல்லிட்டேன். ததாஸ்து தேவர்கள்னு இருக்காங்க. அஸ்வினி தேவர்கள்னு ஒரு வா சொல்லுவாங்க, நீங்கள் நெட்டில் போட்டிங்கன்னா வரும். அஸ்துனி அஸ்வினி அஸ்வினி தேவர்கள்.
அஸ்வினினா என்ன? யாருக்கா தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள், அஸ்வினினா என்ன அப்படிங்கிறது. நம்ம கதைக்கு வருவோம். அஸ்வினி தேவர்கள் அவங்க தான் ததாஸ்து தேவர்கள்னு சொல்கிறாங்க, ததாஸ்து தேவதைகள்னு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லா இந்து புராணங்களுக்கும் மூன்று நான்கு கதைகள் உண்டு எப்போவுமே. அதில் ஒரு கதையை அங்கீகரிச்சிருவாங்க, மீதி கதைகள்லாம் அங்கீகாரம் இல்லாமல் அப்படியே இருக்கும். சொல்வழியில் நிறைய உண்டு. ததாஸ்து தேவதைகள், ததாஸ்து கடவுள்கள், ததாஸ்து தேவர்கள் இப்படி இருக்குது. ஆனால் நிறைய இடங்கள்ல ததாஸ்து தேவர்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. அஸ்வினி தேவர்கள்னு சொல்கிறது உண்டு அவங்கள. அஸ்வினினா என்னான்ட்டு கமெண்ட்டில் போட சொல்லியிருக்கேன், போடுங்க, மற்றவர்களுக்கு தெரியட்டும். அப்போது இந்த ததாஸ்து தேவர்கள் அவங்களுடைய வேலை என்ன அப்படின்னா, சுபமான இடங்கள்ல, நல்ல இடங்கள்ல, கோவில், வீடு, சுவாமி ரூமு, தோட்டம், பசுமாட்டு தொழுவங்கள், இப்படி எல்லா நல்ல இடங்கள்லையும் ததாஸ்து தேவை தேவத அதாவது தேவர்கள் தேவதைகள் இவங்கெல்லாம் இருக்கிறதாக சொல்லப்படுறது. அப்போ நம்ம எதை வேண்டினாலும் அது நல்லது நடக்கட்டும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களாம். அதுதான் அந்த அவருடைய தாற்பயம். அப்போது நம்ம தேவையில்லாமல் கெட்ட விஷயங்களை சொல்கிறோம், கெட்ட விஷயம்னா அதுவும் நடக்கட்டும்னு சொல்லிட்டா நம்ம நடந்துடும்னு ஒரு வரமுறை உண்டு. அதனால்தான் நல்லதை பேசு, நல்லதை செய்ய, நல்லதை நினை, நல்ல விஷயத்தை கோயிலுக்கு வந்து தேவையில்லாதெல்லாம் பேசாதே அப்படின்னு சொல்கிறதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இந்த ததாஸ்து தேவதைகள் அங்கே இருக்கும். அங்கே போய் இப்போ ஒரு கோயிலுக்கு போயிருக்கணும்னு வச்சுங்களேன், அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு நமக்கு என்ன, நமக்கு பிரச்சனை ஏதாவது இருந்தால் அதெல்லாம் சரியாகணுமா, கடன் தீரணும், பணம் வரணும், பொண்ணு கல்யாணம் ஆகணும், பையன் கல்யாணம் ஆகணும், வேலை கிடைக்கணும், உடம்பு ஆரோக்கியமாகணும், இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது நமக்கு. அடமானத்தில் இருக்கிற நகைகள்லாம் சீக்கிரம் நான் மூட்டணும், இப்படி ஏதோ நிறைய பிரச்சனைகள். அதை பற்றி விட்டுட்டு அந்த பக்கத்து வீட்டுக்காரி அவ அவ பிரச்சனையே அவ சரியில்லை, அவெல்லாம் உருப்படவே மாட்டா, அவன் நாசமாக போயிடுவா, அவ என்ன நாசமாக போறான்னு சொல்கிறா அப்படின்னோடனே அப்படி ஆகட்டும்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுறது? எப்பவுமே நாம் நம்மளை சொல்லிக்கும் போது பழிச்சிடும், அடுத்தவங்களை சொல்லும் போது பழிக்குதோ இல்லையோ. அதனால்தான் அற சொற்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது. ஐயோ ஐயோ ஆமாம் ஆமாம் நான் நாசமாக போயிடுவோம் போ, இப்போ திருப்தியாக. சில பேர் சண்டையில் என்ன தெரியும் பண்ணுவாங்க, கணவன் மனைவி சண்டையில் ஏதாவது பிரச்சனை கொஞ்சம் பெருசாகும் போது ஆமாம் போடு நான் நாசமாக போகிறேன் சந்தோஷமாக உனக்குன்னுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. நீ நாசமாக போகணும்னு சொல்லக்கூடாது. இந்த வார்த்தைகளெல்லாம் பலம் கொடுக்காம போயிட்டு நமக்கு சங்கடத்தை கொடுத்துடும். கணவன் சண்டைனாலுமே தகாத வார்த்தைகள் தான் அதிகமாக வெளியில் வரும். இந்த தகாத வார்த்தைகள் வந்து பாருங்கள் பழிச்சுடும். நான் செத்து போகிறேன், நான் செத்து போகிறேன், நான் தூக்கு மாட்டிக்குவேன், நான் கொளுத்திக்குவேன், நான் விழுந்துருவேன், ட்ரெயினில் விழுவேன், இதெல்லாம் சொல்கிறது உண்டு. அது மாதிரி அதிகமாக அந்த வார்த்தையை பயன்படுத்தினவங்களை கவனித்து பார்த்தீங்கன்னா அவங்க அதே மாதிரி செத்து போயிருப்பாங்க.
நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், சாகிறதுக்கு பிறக்கல நம்ம, சாகிறதுக்கு அப்புறம் தான். தானாக ஏதோ ஒரு ஏதோ நடந்ததுன்னா அது வேற. நாமளே அந்த விஷயத்தை தேடக்கூடாது, நாமளே அதை பற்றி பேசிக்கக்கூடாது. விதி வந்தால் போக போகிறோம். யார் யாருக்கு எதில் போகிறோம், உடம்பு முடியாமல் போகிறவங்க இருக்காங்க, விபத்தில் போகிறவங்க இருக்காங்க, ஆயிரம் வழிகளில் இருக்குது. நாம ஏன் அதை பற்றி பேசுவானே? அதனால் அந்த மாதிரி அற வார்த்தைகள் பேசாது. இந்த ததாஸ்து தேவர்கள் வந்து பூரா சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அதனால தான் நல்ல விஷயங்கள் இருக்கணும்னு சொல்கிறது. இப்போ கல்யாணங்களில் பாருங்கள், கல்யாணம் நடக்கும்போது மங்கள வாத்தியம்னு ஒரு வாத்தியம் வச்சுருப்பாங்க. அது அந்த நம்ம சாதாரண வாத்தியம் சொன்னோம்னா மோளம் அடிக்கிறாங்க, கல்யாணம் மோளம் அடிக்கிறாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு பேர் மங்கள வாத்தியம்னு அற்புதமான ஒரு பேர் இருக்குது. அந்த பேரை யாரும் சொல்கிறதில்ல. மோளம் அடிக்கிறாங்க, மோளத்தை கூப்பிடுங்க அப்படி தான் சொல்லலாம். அப்படிலாம் கிடையாது அது. அதை ஏன் திருமாங்கல்யம் தாலி கட்டும் போதும் கையில் காப்பு கட்டும் போதும் முக்கியமாக அந்த தி திருமண காலத்தில் திருமண நிகழ்ச்சியில் ஒரு ஒரு மூன்றுலேருந்து ஐந்து முறைகள் கெட்டி மேளம் கெட்டி மேளம்னு சொல்கிறத காதில் வாங்கலாம் நீங்கள். ஏன் அப்படின்னா அந்த நேரத்தில் தேவையற்ற வார்த்தைகளை பேசி அது ததாஸ்து தேவர்கள் காதில் விழுந்து அப்படியே ஆகட்டும்னு சொல்லிடக்கூடாது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கெட்டி மேளம் கெட்டி மேளம்னோன்னா அந்த வாத்தியம் மங்கள வாத்தியத்தை கொஞ்சம் வேகமாக அடிப்பாங்க. அது ஏதோ ஒரு டைப்பு. அதை அடித்த உடனே இந்த சத்தம் வேறு எந்த சத்தமும் கேட்கக்கூடாது, இந்த சத்தம் மட்டும் தான் கேட்கும் அப்படின்றதான் தாற்பயம். யாராவது கேட்டால் தெரியாது. கல்யாணத்தில் மோளம் அடிக்கிறாங்க, வாத்தியம் வாசி வாத்தியம் வாசிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. மங்கள வாத்தியம், மங்களகரமான நிகழ்ச்சிகளுக்கு வா வாசிக்க தான் அந்த மங்கள வாத்தியம். அப்போ அந்த ததாஸ்து தேவதைகள்லாம் அங்கெல்லாம் உட்காந்து இருக்கும், கல்யாணத்தை பார்க்கறதுக்காக வந்திருக்கும், அங்கே இருப்பாங்க. அது மாதிரி நல்ல இடங்கள்ல, சுப இடங்கள்ல, ஹோமம் பண்ணுற இடம், பூஜை பண்ணுற இடம், கல்யாணம், காது குத்து, இது மாதிரி எல்லா இடங்கள்லையும் அதுகள் இருக்கும். அங்கே தவறான வார்த்தைகளை பேசி அது ததாஸ்து தேவதை காதில் விழுது, அது அப்படியே ஆகட்டும்னு சொல்லிடக்கூடாதுங்கிறது தான் அந்த கெட்டி மேளம். இதெல்லாம் தெரியறதில்லை யாருக்கும். என்னவோ அடிக்கிறாங்க, ஒரு கல்யாண நேரத்தில் ஏதோ அடிப்பாங்க பொழுதுன்னு நினச்சின்னு இருக்கோம். இன்னும் இந்த இந்த மங்களவாத்தியம், அதாவது மோளம்னு சொல்கிறோமே, நாத நாதஸ்வரம் மோளம், அதை பற்றி பேசணும்னா நிறைய பேசலாம். அது ஏன் அடிக்கிறாங்க, எதுக்கு அடிக்கிறாங்க, ஏன் அந்த தாற்பயம் வந்தது, அதை எப்படி எங் எந்தெந்த நிகழ்ச்சிகளுக்கு அதை செய்யணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நிறைய வரைமுறைகள் இருக்குது. தெரிஞ்சால் நீங்கள் கூட சிலது கமெண்ட்டில் போடலாம். உங்களுக்கு எதனா தெரியும்னா ஒன்று ரெண்டு தெரிஞ்சால் போட்டு விடுங்க. அதனால தான் அந்த ததாஸ்து தேவதைகளுக்கு அப்பேற்பட்ட சக்தி உடையதாக உண்டு. என்னுடைய நம்ம இங்கே பூஜையில் கூட ததாஸ்துன்ற வார்த்தையை அதிகமாக அங்கே பயன்படுத்துவோம். நான் ததாஸ்து மந்திரம்னே ஒரு மந்திரம் காமாக்கியா தேவி பற்றி எழுதி வச்சுருக்கிறோம். ததாஸ்து தேவி மந்திரம்னே இருக்குது. நம்மளதே நீங்கள் எந்த யூடியூப்பில் நெட்டில் பார்த்தாலும் கிடைக்காது, நம்மக்கிட்ட தான் இருக்குது, நம்ம தான் பண்ணியிருக்கிறோம். தேவைன்னா சொல்லுங்கள், உங்களுக்கு அந்த மந்திரத்தை நான் வீடியோ பேசி கொடுக்குறேன்.
அந்த மந்திரம் எனக்கு வேணுங்க, எங்களுக்கு வேணும்னு ஒரு பத்து பேர் கமெண்ட் போட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக அந்த மந்திரத்தை பற்றி பேசித்தரேன். அற்புத சக்தி படைத்த அந்த மந்திரம். சும்மாவே தேவதைகள் பக்கத்தில் உட்காந்து நடக்கட்டும்னு சொல்லுது அப்படின்னா அந்த மந்திரத்தையே சொன்னால் எப்படி இருக்கும்னு பாருங்கள். மந்திரம்னா நீங்கள் நினைக்காதீங்க அப்படியே வாயிலே நுழையாது. கடுமையான அந்த சொற்கள் எப்படின்னா கடுமையாக, கடுமைனா அந்த மாதிரி கடுமை இல்லை, கனமாக இருக்கும். அந்த சொல்லலாம் வாயில் வராத சொற்கள்னு இருக்கு இல்லையா? கெட்ட வார்த்தையும் கடுமையான சொல்லுன்னு சொல்லி வரோம், பட் அது இல்லை. வாயில் நுழையாத சமஸ்கிருதம், சமஸ்கிருத வார்த்தைகள் சராசரி ஆட்கள் வாயில நுழையாது. அப்படி இருக்கும்னு நினைக்காதீங்க. முழுக்க முழுக்க தமிழில் சொல்லக்கூடிய, எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை, நளினமான எளிமையான கனமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தியிருப்போம். எளிமையாக இருக்கும், ஈஸியாக இருக்கக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தின மந்திரம் வேணும்னா சொல்லுங்கள், நான் போட்டுத்தரேன். அப்போது அந்த அந்த அளவுக்கு இந்த கோயிலில் அந்த மாதிரி நாங்கள் வச்சுருக்கோம். நம்ம காமாக்கியா கோயிலில் இங்கே வந்து அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்குது. சரி இருக்கட்டும், இது நீங்கள் நம்ம என்ன பண்ணலாம் வீட்டில். அப்போ இந்த ததாஸ்து கலசம், ததாஸ்து தேவதை, ததாஸ்து கலசம். இந்த ததாஸ்து கலசம் எப்படி நம்ம செய்யணும், எப்படி வழிபாடு செஞ்சால் நமக்கு என்னென்ன காரியங்கள் சித்தி ஆகுங்கிறத நான் சொல்கிறேன். அந்த கலசம் எப்படி செய்யணும், சமீபத்தில் ஒரு கலசத்தை பற்றி போட்டிருப்பேன் நான். எல்லா தேவதைகளையும் அந்த கலசத்தில் செஞ்சு நம்ம கும்பிடலாம் அப்படின்னு ஒரு வீடியோ இப்போ சமீபத்தில் வந்திருக்கும். ஒரு ஒரு அஞ்சு வீடியோ பத்து வீடியோ முன்ன பின்ன தேடி பாருங்கள், கிடைக்கும். இதுக்கு அந்த அதுவும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுங்க. கிட்டத்தட்ட அதே தான், கொஞ்சம் மாறி இருக்கும், இவ்வளோதான். அதே மாதிரி கொஞ்சம் மாறி இருக்கும், வழிபாடுகள் முறைகள் மாறி இருக்கும். இது மாதிரி ஒரு கலசம் வாங்கிக்கிங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். கலச சொம்பு நாகாஸ் வேலை பார்த்துருக்கோம். இந்த இந்த சொம்பில் வந்து பிரிண்ட்டு, அதை பிரிண்ட் ஒர்க்கு பண்ணியிருப்பாங்க. இது அது அஷ்டலட்சுமி இருக்கும், இங்கெல்லாம் டிசைன் பண்ணியிருப்பாங்க, பார்த்துங்க. இந்த கலசம் ஒன்று வாங்கிக்கிங்க. இது விலை வந்து சுமாராக ஒரு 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 ஆயிரம் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு இருக்கலாம், தெரியல, நம்ம கரெக்டாக தெரியல. ஒரு ஒரு ஊருக்கு தகுந்த மாதிரி விலைகள் மாற்றம் இருக்கலாம். ஒரு ஆயிரம் ஆயிரத்தி எட்டாயிரம் மாதிரி இருக்கும். ஏன் இது மாதிரி தான் வேணுமானா இது மாதிரி தான் வேணும். இது வந்து குடம் மாதிரி இருக்கும் பாருங்க. கலச சொம்புன்றது குண்டாக இருக்கும், அது வேண்டாம். கலச குடம், கடம்னு சொல்லுவாங்க, இல்லை குடம்னு சொல்லலாம். இது குடம் மாதிரி இந்த ஷேப் இருக்கும் பாருங்க. இந்த இடத்துல ஒரு இது இருக்கும், இங்கே வாய் இப்படி இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் கலச குடம். இந்த மாதிரி குடம் ஒன்று வாங்கிக்கிங்க. பித்தளை காப்பரு எது வேணாலும் வாங்கி பித்தளை வாங்கிக்கிங்க. காப்பரும் நல்லது தான். காப்பரில் கொஞ்சம் சக்திகள் அதிகம்னாலும் தேய்ச்சிக்கினே இருக்கணும் நிறைய, சீக்கிரம் கருப்பாக போகும். இது ஓரளவுக்கு தாங்கும் கலரு பித்தளைன்றதுனால. இந்த மாதிரி ஒரு கலசத்தை வாங்கிக்கிங்க. இதுதான். ம் வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, அஷ்டபந்தன மருந்துன்னு ஒன்று, அஷ்டபந்தன மருந்து.
மருந்துனா மருந்துன்னு நினைக்காதீங்க. நான் போன வீடியோவில் அதை காட்டியிருப்பேன், இப்போ அது இல்லை, இருக்கும், அங்கே இருக்கும். அது நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அஷ்டபந்தன மருந்து, அதாவது கோயிலில் சிலைகளை வச்சாங்கன்னா ஆதாரப்பீடத்தோடு சேர்த்து வைக்கும் போது அதை வச்சு தான் பேக் பண்ணுவாங்க. சிமெண்ட்டு மாதிரின்னு வச்சிங்கன்னா சிமெண்ட்டு கிடையாது, அது மருந்து. அது இப்போ ஒரு மூணு அஞ்சு வீடியோ முன்னாடி போய் பாருங்கள், அந்த அதை காட்டியிருப்பேன், நான் வீடியோலேயே காட்டியிருப்பேன் அந்த கலசத்தில். இது விட்டுட்டோமா, இங்கே அங்கே வச்சுட்டோம் போல இருக்கு. அதனால் அந்த அஷ்டபந்தன மருந்து வந்து ஒரு மூணு கட்டி நாலு கட்டி வாங்கிக்கிங்க. ஒரு கட்டி வந்து ஒரு நூறுரூவாயிலேருந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு முன்ன பின்ன இருக்கும். கரெக்டாக நம்ம சொல்ல முடியாது. ஒரு ரெண்டு மூணு கட்டி நல்லா வாங்கிக்கிங்க. வாங்கி அது வாங்கி வச்சுங்க. ஓகே, இப்போது மீதி பொருட்கள் என்னெல்லாம் வேணுன்றதை சொல்கிறேன். ஒரு கால் கிலோ கல் உப்பு, கால் கிலோவுக்கு கல் உப்பு நூறு கிராம் கூட போதும் தான். நம்ம வீட்டில் இருந்து புதுசாக வாங்கி எடுத்துங்க. அதுலேருந்து கல் உப்பு வாங்கிக்கிங்க. ஏலக்காய் நல்லா வந்து ஒரு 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 இருபது ஏலக்காய் இருக்கிற மாதிரி ஏலக்காய் எடுத்துங்க. நல்ல ஏலக்காய், தரமான ஏலக்காவாக இருக்கணும். கிராம்பு ஒரு இருபது கிராம்பு வரா மாதிரி, ஏன்னா திரும்ப திரும்ப என்னால் சொல்ல முடியாது, சொல்லிக்கினே வரேன் பாருங்கள். ஏலக்காய், கிராம்பு, அந்த அஷ்டபந்தன மருந்து கட்டி, ஏலக்காய் கிராம்பு வாங்கிட்டீங்க. புனுகு அரகஜா, அது கொஞ்சம் குவாலிட்டியாவது வாங்கிக்கிங்க. கொஞ்சம் லோக்கல் பத்து ரூபாய்க்கு இருக்கும், அது வாங்காதீங்க. கொஞ்சம் குவாலிட்டியானது கேட்டு வாங்கிக்கிங்க, நாட்டு மருந்துகளில் கிடைக்கும், வாங்கிக்கிங்க. தேவதாருன்னு ஒரு பொருள், அது வந்து ஒரு ஒரு சக்கை ஒரு சக்கை வாங்கிக்கிங்க. அது எல்லாமே நான் சொல்கிறதெல்லாம் விலை குறைச்சது தான், எல்லாம் முப்பது ரூபாய், இருபது ரூபா, ஐம்பது ரூபா, அவ்வளோதான். அது வாங்கிக்கிங்க. தேவதார். அப்புறம் திரவிய பட்டை, திரவிய பட்டைன்னு சொல்லிட்டு ஒரு பட்டை, அது வாங்கிக்கிங்க. எல்லாமே ஒன்று ஒன்று போதும். உதாரணத்துக்கு நான் நிறையனா நிறையன்னு சொல்லிவிடுவேன். ஒரு ஒரு சக்கை இப்படி தான் இருக்கும், அது ஒரு மட்டை பட்டை தான், அது ஒரு சக்கை. புனுகு ஏற்கனவே சொல்லிட்டேன், அரகஜா புனுகு ஒரு செட்டு, அது வாங்கிக்கிங்க. பஞ்சலோக நவரத்தனம்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், பஞ்சலோக நவரத்தனம், அதுவும் வாங்கிக்கிங்க. ஒன்று போதும், பஞ்சலோக நவரத்தனம் ஒன்று போதும். ஒரு வெள்ளி காயின் வாங்கிக்கிங்க, வெள்ளி காயின். அடுத்ததா அதிமதுரம்னு ஒரு பொருள் நாட்டு மருந்துகளில் கேளுங்க. அதிமதுரம் அற்புதமான ஒரு மூலிகை, அது எல்லா நாட்டு மருந்துகள்லையும் கிடைக்கும். ஒரு மூணு பீஸ் வாங்கிக்கிங்க, விரல அளவுக்கு இருக்கும், அது விரல அளவுக்கு தான் இருக்கும். மூணு பீஸ் வாங்கிக்கிங்க. வெண்கடுகு கொஞ்சம், நல்ல சாம்பிராணி, குவாலிட்டியான சாம்பிராணி ஒரு கட்டி, தூளோ கட்டியோ வாங்கிக்கிங்க. சாம்பிராணி ரொம்ப முக்கியம். ஒரு குட்டி தேன் பாட்டில், ஒரு குட்டி நெய், குவாலிட்டி எல்லாமே.
வாங்கிட்டு முதல்ல இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த சொம்பு, இந்த அந்த கலச குடம் இருக்கு இல்லையா, இதை என்ன பண்ணுங்கள், முதல்ல அந்த அஷ்டபந்தன மருந்துன்னு சொன்ன பாருங்க, அதை இடித்து ஒரு வேஸ்ட்டு பாத்திரம், அந்த அந்த பாத்திரம் ரெண்டாவது யூஸ் பண்ண முடியாது. அதனால் மண் சட்டி மாதிரி இல்லை கடாய் மாதிரி வேஸ்ட்டில் வச்சு அடுப்பில் வச்சு காய்ச்சினிங்கன்னு வச்சுக்கலாம், அந்த அந்த மருந்து அப்படியே உருகிடும், மெழுகு மாதிரி உருகிடும். அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு கரண்டி எடுத்து இதில் ஊற்றி கொஞ்சம் எடுத்து ஊற்றிட்டு இந்த பாத்திரத்தை என்ன பண்ணுங்கள், நல்லா இப்படி இப்படி பண்ணிங்கன்னா அது என்ன ஆகும்னா அந்த மருந்து உள்ளே போய் இந்த கலசத்துடைய உள்ள எல்லா பகுதியிலையும் உள்ளே படும். அது மாதிரி அது மாதிரி நீங்கள் வச்சு பண்ணிக்கிங்க. இந்த கலாய் பூசுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி இது உள்ளே வந்து அந்த மருந்து பூரா படணும். பட்டதுக்கப்புறம் இப்போ நான் சொன்ன எல்லா பொருளையும் தூக்கி இதுக்குள்ளே போட்டுருங்க. என்னென்ன பொருள் சொன்னனோ அது எல்லாம் வந்து இதுக்குள்ளே இருக்கணும். எல்லாம் எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட்டுட்டு நல்ல சுத்தமான அர்த்தர் வாங்கி அதிலே கொட்டிடுங்க. கொட்டிட்டு மீதி மருந்தை நல்லா காய்ச்சி திரும்பியும் ஊற்றிட்டு இதை அடைச்சிருங்க. அவ்வளோதான். இதில் ஊற்றி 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 இவ்வளோ அளவுக்கு கொண்டு வந்துருங்க. இப்போ எப்படி இருக்கும்னா, இந்த குடத்துடைய உள்பக்கத்தில் பூரா அஷ்டபந்தன மருந்து ஃபுல்லாக உள்ள உள்ள பூரா இருக்கும். இந்த பொருளெல்லாம் கொட்டிட்டு அந்த பொருளெல்லாம் வெளியில் விழாத அளவுக்கு, எடுக்காத அளவுக்கு, அசையாத அளவுக்கு திரும்பி அஷ்டபந்தன மருந்தை க உருக்கி காய்ச்சினிங்கன்னா, அடுப்பில் காய்ச்சினா காஞ்சிரும். அதை உருக்கிடும், அப்படி இப்படி தலை தலைன்னு ஆகிடும். அதை தூக்கி ஃபுல்லாக ஊற்றி இந்த மட்டமாக கொண்டு வந்துருங்க. இப்படி மேல் மட்டம் அளவுக்கு மூடிடுங்க. இவ்வளோதான். வச்சிங்கன்னா காஞ்சி போயிடும். அது அஷ்டபந்தன மருந்து ரொம்ப பவர்ஃபுல். ஏற்கனவே தெரியும் இல்லையா, அந்த கோயிலுங்களெல்லாம் எல்லா சிலையும் அதில் தான் பேக் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு பேர் தான் அஷ்டபந்தன மருந்து. எட்டு திக்கு அஷ்டபந்தனம்னா எட்டு திக்கையும் கட்டும் அந்த மருந்து. அது கோயிலுங்களெல்லாம் கூட இடிப்பாங்க பாருங்கள் போட்டு. அது கோயில் கும்பாபிஷேக நேரத்தில் பார்த்தா இடிச்சுன்னு இருப்பாங்கல்லாம், வரவங்கெல்லாம் கூட இடிப்பாங்க. அது வெண்ணெய் அது மாதிரி இப்போ நிறைய மூலிகை பொருட்கள்லாம் போட்டு செய்கிறது தான் அது காவிலாம். அதை எடுத்து போட்டு இதை முடித்து மூடிடுங்க. இப்போது ரெடி, நமக்கு கலசம் தயார். இந்த கலசத்தை என்ன பண்ணுங்க, சுத்தமாக எல்லாம் முடிஞ்சவொடனே சுத்தமாக அலம்பி நல்லா அலம்பிட்டு அதுக்கு ஒரு அபிஷேகத்தை பண்ணுங்க அந்த கலசத்துக்கு. எப்படின்னா பால் சந்தனம், பாலை போட்டு பண்ணிவிடுங்க, சந்தனத்தை போட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பன்னீரை போட்டு அலம்பி தொடச்சிட்டு ஒரு பொட்டு வச்சுங்க. இப்படி இந்த இடத்துல பொட்டு வைங்க, போதும். பொட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி விளக்கு தெரியுதான்னு பாருங்கள், பாருங்கள். இப்படி சென்டராக திரி போடலாம். இதை வந்து அப்படி கழட்டிட்டு திரி போட்டு மாட்டலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விளக்கை தயார் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி அகல் மாதிரி இருந்தால் கூட ஓகே தான். உங்கள்கிட்ட எது கிடைக்குதோ, மண் அகல் கூட வைக்கலாம், பித்தளையும் வைக்கலாம், இந்த மாதிரி பித்த இந்த மாதிரி அகலும் வைக்கலாம். சென்டராக இருக்கிறது கொஞ்சம் விசேஷம். அதை என்ன பண்ணுங்க, ஒரு தட்டில் கொஞ்சம் நெல் பரப்பிட்டு, ஒரு சின்ன தட்டில் நெல் பரப்பிட்டு இந்த கலசத்தை அதில் இப்படி உட்கார வைங்க. இவ்வளோதான் வச்சுட்டு இதுக்கு மேலே, இதுதான் இப்போ நம்ம மூடிட்டோமே, சீல் வச்சுட்டோம் இல்லையா, இதுக்கு மேலே இப்படி இந்த விளக்க வைங்க. இல்லை அந்த விளக்கு, எந்த விளக்கு இருக்குதோ அந்த கலசத்து மேலே வைங்க. வச்சுட்டு இதை விளக்கேற்றி உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் வேண்டிக்கலாம். உள்ள ததாஸ்து தேவதைக்கு தேவையான சில பொருட்கள் உள்ளே வச்சுட்டோம், நம்ம வச்சு சீல் பண்ணிட்டோம். இதெல்லாம் நான் ரெடிமேடாகவே செஞ்சு நம்ம கோயிலில் கொடுத்துன்னு தான் இருக்கிறேன் கேட்குறவங்களுக்கு. ஏன்னா நம்மக்கிட்ட வாங்கினா கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் போட்டு ப்ராப்பராக பண்ணுறோம். நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இது கொஞ்சம் குறைச்ச விலையில் செஞ்சிடலாம். எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த இதை நீங்கள் செய்யணுன்னா ஒரு மூவாயிரம் ரூபாயில் செஞ்சு முடிக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்களே செஞ்ச மாதிரியும் இருக்கும். நம்மகிட்ட வந்தால் அது இப்போ அது ஆயிரம், அது நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரரூவா இப்போ சைஸுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்குறோம். நம்ம நம்ம இன்னும் கொஞ்சம் கூடுதல் பொருளை உள்ளே போட்டிருக்கிறோம். கொஞ்சம் வேறு வேறு பொருட்கள், கொஞ்சம் கிடைக்காத பொருளெல்லாம் உள்ளே வச்சுருப்போம். அந்த சஞ்சீவி புல்லுன்னு, சஞ்சீவி மூலிகை இல்லை, சஞ்சீவி புல் உள்ளே இருக்கும். இன்னும் கொஞ்சம் சோ விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக வச்சுருப்போம். நீங்கள் அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் இருந்தால் தான் வேலை செய்யணும் இல்லை, இதெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக செய்யணும், அவ்வளோதான். நீங்கள் இதெல்லாம் செஞ்சாலுமே நல்லா வேலை செய்யும். அப்போது இதை வந்து நீங்கள் வச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றி நீங்கள் எதை வேண்டுறீங்களோ அதை வேண்டு சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக நடக்கும். நம்ம ஒரு கோயிலில் சாமி கும்பிட்ற மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, கோயிலில் சாமி கும்பிட போனாங்கன்னா ஒரு நமக்கு ஒரு நாலு பிரச்சனை இருக்கும். நாலு பிரச்சனையும் வேண்டுவோம். ஓகே வேண்டிங்க. இங்கே அப்படி பண்ணக்கூடாது. ஒரே பிரச்சனை எது பெருசோ அதை வேண்டிக்கணும். எது பெரிய பிரச்சனையோ நமக்கு எது முதல்ல தீரணுமோ அதை தான் நம்ம வேண்டணும். நீங்கள் பாட்டு இதில் நாலு விஷயம் வைக்காதீங்க, ஒன்று வைங்க. ஏன்னா கலசம் எங்கேயும் போக போகிறதில்ல. கோயிலுக்காவது நம்ம போகும்போது தான் வரும்போது தான் யோசனை. இது கலசம் எங்கேயும் போயிடாது, நம்ம வீட்டில் தான் இருக்க போகுது. ஒரு கோரிக்கை, உதாரணத்துக்கு ஒரு கல்யாணம், இல்லை ஒரு குழந்தை பாக்கியம், இல்லைன்னா கடன் நிவர்த்தி, இல்லை உடம்புக்கு, இல்லை உத்தியோகம் போக்கு, இல்லை படிப்புக்கு, இல்லை சொத்துக்கு, ஏதோ ஒரு விஷயம். நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து பூஜை பண்ணுங்க. இந்த கலசத்துக்கு ஒரு பொட்டை வைங்க, கொஞ்சம் பூவை போடுங்க, விளக்க வச்சுக்கோங்க, கும்பிட்டுங்க. இவ்வளோ தான் விஷயம். நாற்பத்தெட்டு நாள். இப்போ பெண்களாக இருந்தால் நடுப்புற அந்த கேப் வரும்னா அந்த ஒரு மாத விளக்கு காலத்தில் அது ஒரு அஞ்சு நாளை விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தொடர்ந்து பூஜையை பண்ணணும். பண்ணிவிட்டு நீங்கள் அந்த விளக்கெல்லாம் எடுத்து எல்லாம் நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சோடனே எல்லாத்தையும் எடுத்து விளக்கெல்லாம் எடுத்து தேய்ச்சி தனியாக வச்சுருங்க. இந்த கலசத்தை நல்லா தேய்ச்சி அலம்பி தனியாக வச்சுருங்க. இவ்வளோ தான். இப்போது அடுத்த ஒரு விஷயத்தை வேண்ட போகிறோம்னா திரும்பி இந்த கலசத்தை இங்கே இந்த இந்த நெல்லை எடுத்து கொட்டிடுங்க, இந்த பாத்திரத்தெல்லாம் அலம்பிடுங்க. திரும்பியும் நம்ம அடுத்த விஷயத்துக்கு வேண்டதுக்கு தயாராகிட்டோன்னும் போது ரெண்டாவது தட்டில் நெல் வச்சு அதுக்கு மேலே இந்த கலசத்தை வச்சு அதுக்கு மேலே விளக்க வச்சு நீங்கள் அந்த அடுத்த ஒரு பிரச்சனையை நோக்கி கும்பிட ஆரம்பிக்கலாம்.
அது முடிஞ்ச உடனே அது முடிஞ்ச உடனே எடுத்து நல்லா அலம்பி தேய்ச்சி அலம்பி எடுத்து வச்சிடணும். அதாவது எரஸ்தானம் பண்ணிடணும். முடிஞ்ச ஒரு ஒரு முடிஞ்சிச்சுன்னா எல்லாத்தையும் கலைச்சிடலாம். பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றுங்க. இல்லை தாமரை திண்டி போ தாமரை த தண்டு திரி போடலாம். இப்படி இந்த ரெண்டு மூணு திரிகள் போடலாம். வாழைத்தண்டு திரி குலவிருத்திக்கு, தாமரை தண்டு திரி ஐஸ்வர்யத்துக்கு, பஞ்சு திரி பொதுவாக நல்லா இதுக்கு, நூல் திரியை விட பஞ்சு திரி நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த ததாஸ்து தேவதையோட கலசத்தை ஏற்றிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய நினச்ச காரியம் நடக்கும், நமக்கு அனுகூலம் கிடைக்கும். நீ நினச்சது நடக்கணும்னு ததாஸ்து தேவதையே சொல்கிறதா இருக்கும். ததாஸ்து தேவதை மந்திரம் வேணும்னா எனக்கு கேளுங்க, காமாக்யா தேவியுடைய மந்திரத்தோட அதோட இருக்குது, நான் தரேன். கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு மந்திரத்தை தனியாக போட்டு தரேன். அருமையான மந்திரம், எல்லா காரியத்தையும் வெற்றி அடைய செய்யக்கூடியது, நம்ம நினச்சதை நடக்க கொடுக்கக்கூடியது. இதில் சுபமான விஷயங்களை வேண்டுங்க, கெட்டதை வேண்டாதீங்க. உங்களுக்கு எதிரிகள் இருந்தால் அவங்கெல்லாம் சரியாகணும்னு வேண்டுங்க. அழிஞ்சு போயிடணும், செத்து போயிடணும், ஒழிஞ்சு போயிடணும் அப்படிலாம் வேண்டாதீங்க. அதுலேருந்து காப்பாற்றி கொடு, அவங்க எதிரி தன்மையை மாற்று அப்படின்னு வேண்டிடலாம், தப்பு இல்லை. அந்த மாதிரி வேண்டுங்க. இது ஒரு விஷயம் நீங்கள் எப்போ நினச்சி வேண்டி அது நாற்பத்தெட்டு நாள் முடியுதோ அன்னைக்கு பிரசாதம் செய்து நீங்கள் யாருக்காவது விநியோகம் பண்ணணும். நமக்கு வந்து வெளி ஆட்களுக்கு விநியோகம் பண்ண, சாமி கும்பிட்டு நீங்களும் சாப்பிட்டுக்கலாம், வெளி ஆட்கள் விநியோகம் பண்ணுங்க, கோயிலில் கொண்டு போயும் கொடுக்கலாம். யாராவது ஒரு மூணு பேருக்கு அன்ன அதாவது சாப்பாடே தர்மம் பண்ணணும். இது ஒன்று முடிச்சாச்சுன்னா நம்ம வீட்டோட முடிச்சிங்கன்னாலாம் கிடையாது, நம்ம அதை தாண்டி ஒரு விஷயம் செய்யணும். நான் தான் அடிக்கடி சொல்லுவேன், உன்னால் முடியும் உன்னால் முடியும் போதெல்லாம் தர்மம் செய், நீயே இறைவனாவாயின்னு சொல்லியிருந்தேன். அது மாதிரி இந்த தர்மம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணும் நம்ம வேண்டுற விஷயங்களுக்கு. இன்னும் நிறைய பேசிகிட்டே இருக்கலாம், இது நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த ததாஸ்து கலசத்தை வச்சு. இப்போ எனக்கு ரொம்ப உடம்பு முடியல, கோல்டு ரொம்ப இருக்கிறதுனால பேசவே முடியல. ஆனால் அந்த ஒரு ரெண்டு வீடியோ பேசி ஆகணுமேனு ரெண்டு வீடியோ பேசிக்கிட்டு இருக்கிறேன். நிறைய குளறுபடி பண்ணியிருப்பேன் இப்போ இந்த வீடியோவில். நிறைய என் வீடியோ எதுலையுமே மிஸ்டேக் வராது, நான் ஸ்டாப்பாக பேசுவேன். எடிட்டருக்கு வேலையே கொடுக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு என் அதாவது ஸ்டார்டிங்லேயும் எண்டுலேயும் தான் கட்டு விழும், கட் பண்ணுவாங்க. மீதி நடுப்புற கட்டே இல்லாமல் தான் பேசிகிட்டு இருப்பேன். ஒன்றே கால் மணி நேரம் ஒன்றரை மணி நேரம்னாலும் நான் ஸ்டாப்பாக பேசுவேன், உங்களுக்கே தெரியும். இந்த தலைமுடியை பற்றி பேசுனதெல்லாம் பாருங்கள், இந்த கூந்தல் பற்றி பேசியிருந்தேனே அதெல்லாம் நான் ஸ்டாப் ஒரு மணி நேரம் இருபத்தி ஆறு நிமிஷம் நான் ஸ்டாப்பாக பேசியிருந்தேன். அப்புறம் அதை கொஞ்சம் கட் பண்ணி தான் ஒரு மணி நேரம் அஞ்சு நிமிஷம் போட்டாங்க. அது மாதிரி வீடியோவில் இது உடம்பு முடியலனால நிறைய உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிருக்கும் என்னுடைய வார்த்தைகள், குரல் எல்லாம். அதனால் நான் சொன்ன மாதிரி இந்த கலசத்தை வச்சு பூஜை பண்ணுங்கள், ரொம்ப நன்மைகள் நடக்கும். உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், மந்திரம்லாம் நான் உங்களுக்கு பின்னாடி வீடியோ பண்ணி தரேன். நான் உங்களுடைய அனைத்து விதமான ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியுடைய பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுக்கிரகமும் அடியேன் அக்னிருதனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. மன்னிக்கணும், நிறைய இந்த வீடியோவில் என்னுடைய குரல் மிஸ்டேக்கு இருமியிருப்பேன், நிறைய டிஸ்டர்ப் பண்ணியிருப்பேன், மன்னிச்சுக்கிங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.